ஜெர்மனில வர ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து வேர்ல்டு யூனிவர்சிட்டி கேம்ஸ் நடக்க போகுது. இதுக்காக 12 பேர் தமிழ்நாட்டில இருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்களோட செலவுக்காக சாம்பியன் ஃபவுண்டேஷன்ல இருந்து 32.58 லட்சத்திற்கான காசோலைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேர்ல கூப்பிட்டு கொடுத்திருக்காரு. இந்த Champion Foundation அப்படின்னா என்ன, இதனால யாருக்கு என்ன யூஸ்னு பார்ப்போம். விளையாட்டு வீரர்களுக்கு பொருளாதாரம் ஒரு தடையா இருக்கக்கூடாதுன்னு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தப்ப தொடங்கப்பட்டதுதான் இந்த Champion Foundation. இதுல நம்ம தமிழ்நாடு விளையாட்டு வீரர்கள் மற்ற மாநிலங்களுக்கோ இல்ல வெளிநாடுகளுக்கோ போனா அவங்களுக்கான விமான டிக்கெட், ஹோட்டல் செலவு, உணவு, விளையாட்டு உபகரணங்கள்னு எல்லா செலவையுமே அரசே ஏத்துக்கணுங்கிறதுக்காக அவரே ஆரம்பிச்சார். இப்போ இந்த Champion Foundation மூலமா இது வரைக்கும் ஆயிரக்கணக்கான விளையாட்டு வீரர்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கு. இது விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு பெரிய ஊக்கமாகவும் நம்பிக்கையாகவும் இருந்துட்டு வருது. அதனால இது வரைக்கும் உள்ளூர்ல மட்டுமே தெரிஞ்ச நம்ம வீரர்கள் இனி உலக அளவுலையும் தெரிய போறாங்கன்னு தமிழ்நாட்டு பயிற்சியாளர்களும் விளையாட்டு வீரர்களோட பெற்றோர்களும் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க.